சென்னை சைதாப்பேட்டையில் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு பாஜக நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்த மார்க்கெட் தேவராஜ். தென் சென்னை பாஜக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் மாநில இணைச் செயலாளர் மார்க்கெட் தேவராஜ் அவர்கள் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு சைதை மத்திய தொகுதி 142வது வட்டம் சுப்பிரமணிய முதலி தெரு 101வது கிளையில் மார்க்கெட் பாஜக நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் 100, 101, 102 ஆகிய பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்களுக்கு தீபாவளி திருநாளில் இனிப்புகள் வழங்கினார். இதில் சைதை மத்திய தொகுதி தலைவர் சுரேஷ் முத்துவேல் மற்றும் பொதுச் செயலாளர்கள் மதியழகன், சசிகுமார், பொருளாளர் சடகோபன், மண்டல செயலாளர் கலைச்செல்வன், மஞ்சுநாதன், கோபால், வாட்ச் மோகன், திருமலை, செந்தில், 101வது கிளை தலைவர் திருமதி ஹெலன் தேவராஜ் ஆகியோர்களுக்கு இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை கூறினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மார்க்கெட் தேவராஜ், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அவரது சுற்றுப்பயணம் வெற்றியடைய அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகன் அவர்களுக்கும் தென் சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி அவர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட பகுதி கட்சி நிர்வாகிகளுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தின் நிறுவன தலைவர் பேராசிரியர் டாக்டர் CMK Reddy அவர்களின் சார்பாகவும் அகில இந்திய பொதுச் செயலாளர் அண்ணன் நந்தகோபால் அவர்களுக்கும் மாநில துணைத் தலைவரும் எண்ணற்ற ஏழை எளிய மக்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றிக் கொண்டிருக்கின்ற நமோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குநர் டாக்டர் கிஷோர் ரெட்டி அவர்களின் சார்பில் தீபாவளி நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக சைதை மத்திய தொகுதி மண்டலின் சார்பாகவும் இந்த தீபாவளி நன்னாளில் இங்க இருக்கின்ற மத்திய சைதை தொகுதியினுடைய நிர்வாகிகளுக்கும் 100, 101 பூத்துடைய பிஜேபி உறுப்பினர்களுக்கும் மார்க்கெட் தலைவராக நான் தென் சென்னை மாநில பொதுக்குழு உறுப்பினராகவும் அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்தினுடைய மாநில இணைச் செயலராக உள்ளதாக நான் வந்து ஏழை எளிய மக்களுக்கு இந்த தீபாவளி வாழ்த்துக்களுக்கு இனிப்பு வழங்கி எங்களுடைய நிர்வாகிகள் கூட நான் வந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றேன், மகிழ்வோடு இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை முத்தாய்ப்பாக வந்திருக்கின்ற எங்களுடைய நிர்வாகிகள் திரு தொகுதி தலைவர் சைதை மத்திய மண்டல தொகுதி தலைவர் திரு சுரேஷ் முத்துவேல் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர்கள் மதியழகன் அவர்களுக்கும், சசிகுமார் அவர்களுக்கும், மண்டல் செயலாளர் திரு கலைச்செல்வன் அவர்களுக்கும், மண்டல் பொருளாளர் திரு சடகோபன் அவர்களுக்கும், என்னுடைய 100வது பூத்தினுடைய நிர்வாகி கோபால் அவர்களுக்கும், முன்னாள் நிர்வாகி வாட்சிமோகன் அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். இந்த தருணத்திலே திரு மஞ்சுநாத் அவர்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். இந்த தருணத்தில் எங்களுடைய மாநில தலைவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தீர்வு என்று சொல்லி மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் எங்கள் அன்புக்குரிய பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகன் அவர்களுக்கும், தென் சென்னை மாவட்ட தலைவர் திரு சஞ்சீவ் அவர்களுக்கும் மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் தொகுதி நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி, நான் பதவியில் இருக்கக்கூடிய தெலுங்கு சமயத்துடைய நிறுவன தலைவர் பேராசிரியர் ஐயா CMK Reddy அவர்களுக்கும், அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு நந்தகோபால் அவர்களுக்கும், அவருடைய மாநில துணைத் தலைவர் CM Kishore Reddy அவர்களுக்கும் அவருடைய சார்பாகவும் மாநில தலைவர் திரு நயினார் சார் அவர்களின் சார்பாகவும் எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர்கள் வாழ்வில் ஒளியேற வேண்டும், ஒளி ஏற வேண்டும், மிளற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற என்னுடைய மனைவி எலன் தேவராஜ் அவர்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். அவர்கள் அந்த கிளையினுடைய தலைவர், 101வது கிளையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எலன் தேவராஜ் அவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! சைதை மத்திய மண்டலின் சார்பாக திரு தேவராஜ் அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு தேவராஜ் அவர்கள் இன்று அனைவருக்கும், உறுப்பினர்கள் அனைவருக்கும், மண்டலின் உறுப்பினர்கள் அனைவருக்கும், நிர்வாகிகள் அனைவருக்கும் இன்று இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். அவருடைய வாழ்த்துக்களை பெற்றமைக்கு அனைவரும் நன்றி பாராட்டுகின்றோம். மேலும் இந்த தொகுதியில் இது ஒரு துவக்கமாக தீபாவளி அன்று இருந்து நாம் நம்முடைய தேர்தலை நோக்கி பயணிக்கின்றோம். ஸோ இந்த தேர்தலில் மிக பெரும்பான்மையான ஓட்டுக்களை இந்த சைதை மத்திய மண்டல் சார்பாக அனைவரும் பெற்றுத் தருவோம் என்று உறுதி கொண்டு இன்றையிலிருந்து வேலையை ஆரம்பிக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி. இதற்கான உறுதுணையாக இருக்கும் எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு சஞ்சீவி அவர்களுக்கும் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளும் அவர்களுக்கு எங்களுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி. என்னுடைய பெயர் சுரேஷ் முத்துவேல், சைதை மத்திய மண்டல் தலைவர். என்னுடன் என்னுடைய பொதுச் செயலாளர்கள் திரு சசிகுமார் மற்றும் மதியழகன், பொருளாளர் திரு சடகோபன் மற்றும் நம்முடைய நிர்வாகி திரு மஞ்சுநாத் அவர்கள், கோபால், வாட்ச் மோகன் மற்றும் நோ கலைச்செல்வன் மற்றும் அனைவரும் உள்ளனர். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை இனிமையாக கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.